வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று 10ஆம் வகுப்பு கணிதம் வடிவியல்ல பயிற்சி 4.3ல 5வது சம் பார்க்க போகிறோம். ஒரு செங்கோண முக்கோணத்தின் கர்ணம் சிறிய பக்கத்தின் 2 மடங்கை விட 6 மீட்டர் அதிகம். ஓகேவா? அதாவது சிறிய பக்கமே என்னன்னு தெரியாது. இங்கே செங்கோண முக்கோணம் படத்துக்கு வாங்களேன், சிறிய பக்கம் தெரியாது, அதுக்கு நம்ம எக்ஸ்ன்னு போட்டாச்சு. சிறிய பக்கத்தை விட சிறிய பக்கத்தின் 2 மடங்கை விட, 2 மடங்குனால பெருக்கல்ல போடுவோம், 2 மடங்கு 2x, 6 அதிகம் கொடுத்தா நல்லா ப்ளஸ் 6. ஓகேவாப்பா? சிறிய பக்கம் தெரியாது, எக்ஸ்ன்னு போட்டாச்சு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? கர்ணங்கிறது சிறிய பக்கத்தின் 2 மடங்கை விட, 2 மடங்குனதுனால 2x, 6 அதிகங்கிறதுனால ப்ளஸ் 6 போட்டுடும். அடுத்தது பாருங்க கணக்குக்கு. மேலும் மூன்றாவது பக்கமானது கர்ணத்தை விட 2 மீட்டர் குறைவு. குறைவுனா என்ன பண்ணணும்? கழிக்கணுமா கூட்டணுமா? கழிக்கணும். ஓகேவா? அதனால -2 போட்டுக்கோங்க. ஏனில் முக்கோணத்தின் பக்கங்களை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது மூன்றாவது பக்கம் வந்து கர்ணத்தை விட 2 குறைவுன்னு கொடுத்ததுனா -2. இங்கே மூன்றாவது பக்கத்துக்கு வாங்க பார்ப்போம். கழித்தல் 2 போட்டாச்சா? 2x, 6ல் 2 போச்சுன்னா எத்தனை கிடைக்குது? 4. அப்போ சிறிய பக்கம் என்ன போட்டுக்கலாம்? எக்ஸு. கர்ணத்துக்கு 2x plus 4, மூன்றாவது பக்கத்துக்கு 2x plus, இதுக்கு 2x plus 6, இதுக்கு 2x plus 4. இது எல்லாத்தையும் எடுத்து இங்கே எழுதியிருக்கேன் பாருங்கள். எக்ஸு கண்டுபிடிச்சோம்னா இந்த எல்லாத்துக்கும் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவாப்பா? இப்படியே வாங்க. பித்தாகரஸ் தேற்றம் தெரியுமா? பித்தாகரஸ் தேற்றத்தின்படி கர்ணம் ஸ்கொயர் ஈக்குவல் டு பக்கம் ஸ்கொயர் ப்ளஸ் பக்கம் ஸ்கொயர். கர்ணத்தில் என்ன இருக்குது? 2x plus 6 the whole square. அடுத்தது பக்கம் ஸ்கொயருக்கு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் இன்னொரு பக்கத்துக்கு 2x plus 4 the whole square. A plus B the whole square ஃபார்மேட்டில் தான் இருக்குது. இதுவும் A plus B the whole square. A plus B the whole square is equal to A square plus 2ab plus B square. அப்போ ஏக்கு பதிலாக என்ன பண்ணணும்? 2x the whole square plus 2 into எக்ஸுக்கு பதிலாக 2ab அப்படின்னா 2 இன்ட்டு 2x, பிக்கு வந்து 6 ப்ளஸ் பி ஸ்கொயருக்கு 6 ஸ்கொயர். அதே மாதிரி இந்த எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே போட்டாச்சு. 2x the whole square plus 2 ஏபினா 2ab போட்டாச்சு, ப்ளஸ் பி ஸ்கொயருக்கு 4 ஸ்கொயர் போட்டாச்சு. அப்போ எக்ஸ் ஸ்கொயர் போட்டாச்சு, 2 2 4 எக்ஸ் ஸ்கொயர் போட்டாச்சு, ப்ளஸ் 2 2 4 நன்னாங்கு 16 எக்ஸ் போட்டாச்சு, ப்ளஸ் 16 நன்னாங்கு 16. இந்த சைடு வாங்க பார்ப்போம். அதே மாதிரி 2 ஸ்கொயர்னா 2 2 4 எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 2 2 4 4 6 24 எக்ஸ் ப்ளஸ் 6 6 36. ஓகே, இந்த ப்ளஸ் 4 எக்ஸ் இந்த சைடு வரும்போது மைனஸ் 4 எக்ஸாக வருமா? அதனால 4 எக்ஸ் ஸ்கொயரையும் 4 எக்ஸ் ஸ்கொயரையும் கேன்சல் பண்ணியாச்சு. மீதி என்ன இருக்குது? 24 x plus 36 equal to x square plus 16 x plus 16 இருக்குது. இது அப்படியே இறக்கிங்க. எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 16 எக்ஸ் ப்ளஸ் 16 மைனஸ் ப்ளஸ் 24 எப்படி வந்துருச்சு? மைனஸ் 24 எக்ஸாக வந்துருச்சு. ப்ளஸ் 36 எப்படி வந்துருச்சு? மைனஸ் 36ஆக வந்துருச்சு. Is equal to 0. ஓகேவா? இதுவும் எக்ஸு, இதுவும் எக்ஸு. 16 எக்ஸ் இருக்குது, மைனஸ் 24 எக்ஸ் இருக்குது. பெரிய எண்ணிலிருந்து சிறிய எண்ணை கழித்து பெரிய எண்ணின் குறியை போட வேண்டும். எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 8 எக்ஸ், இதுதான் பெரிய எண். மைனஸ் 36லேருந்து ப்ளஸ் 16 போயிடுச்சுன்னா மைனஸ் 20 is equal to 0. பெருக்குனா என்ன கிடைக்கணும்? மைனஸ் 20. கூட்டினா என்ன கிடைக்கணும்? மைனஸ் 8. பைத்திரெண்டு இருபதா பாருங்கள். மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ், நான் விரலில் போட்டுக்கணும்னு சொன்னேன்னா போட்டுங்க.
அப்போ வந்து பெரிய எண்ணிலிருந்து சிறிய எண்ணை கழித்து பெரிய எண்ணின் குறியை போட வேண்டும். இதில் -10 தான் பெரிய நம்பர். அதனால் பெரிய எண்ணிலிருந்து சிறிய எண்ணை கழித்து பெரிய எண்ணின் குறியை போட வேண்டும். அப்போ x minus 10 x plus 2, x minus 10 is equal to 0. Minus 10 சமக்குறிக்கு போன அப்புறம் போனுச்சுன்னா எப்படி ஆகிடும்? ப்ளஸ் 10 ஆகிடும். ப்ளஸ் 2 சமக்குறிக்கு அப்புறம் போனுச்சுன்னா மைனஸ் 2ன்னு ஆகிடும். சிறிய பக்கம் கண்டுபிடிக்கணும். எக்ஸ் is equal to 10. கர்ணம் என்ன சொல்லியிருந்தாங்க? 2 எக்ஸ் ப்ளஸ் ஆறா? 2 இன்ட்டு எக்ஸுக்கு 10ன்னு கண்டுபிடிச்சோம். ப்ளஸ் 6, 2 10 20 ப்ளஸ் 6 26. மூன்றாவது பக்கம் வந்து 2 எக்ஸ் ப்ளஸ் 4, 2 இன்ட்டு 10 ப்ளஸ் 4, 2 10 20 ப்ளஸ் 4 24. இங்கே பாருங்களேன், எக்ஸுக்கு மைனஸ் 2 இருக்குது, அதனால தான் சப்ஸ்டியூட் பண்ணல. ப்ளஸில் இருக்கிறதுனால தான் சப்ஸ்டியூட் பண்ணோம். இப்போ மூன்று பக்கத்தையும் கண்டுபிடிச்சாச்சு. சிறிய பக்கம் கண்டுபிடிச்சாச்சு, கர்ணம் கண்டுபிடிச்சாச்சு, மூன்றாவது பக்கமும் கண்டுபிடிச்சாச்சு. இதுக்கு 5 மார்க்குமா. நல்லா போட்டுருங்க. Thank you students.